என்ன எப்படி சமைக்கிறேன்னு பார்க்கலாம் காமி. பாருங்க, நம்ம கதிர் வந்து எப்படி சமைச்சிருக்கான் பாருங்க. அடி பிடிக்குது பாருடா. சி, அப்பா நேரம் சாஞ்சிட்டு இருக்குண்டா.
எவ்வளோ
புடிச்சிக்கோ நல்லா டைட்டா.
துணியில உள்ள போய்.
ஆ, பார்க்கறதுக்கே சும்மா. ஏய், நீ நல்லா சமையல் மாஸ்டர் ஆயிடோட. எதை ஒரு ஹாய் சொல்லு. அங்க பாரு,
இங்க பாருங்க, பெர் மசாலா.
மசாலாலாம் எது எதையோ அவனே அரைச்சி ஊற்றி என்னை கிட்டே வராதுன்னு சொல்லிட்டான். அவனே என்னென்னமோ பண்ணி செஞ்சிருக்கான். அப்பா செம்ம கலர்ஃபுல்லா இருக்குல்ல.
ரொம்ப ரொம்ப
என்னடா ஏன்டா கருப்பா இருக்கு கடி?
அது வந்து
கருப்பு கோழியா இருக்குமோ?
நீ கப்பலே பண்ணாத.
ஏன் கருப்பா இருக்கு?
மசாலாலாம்
மஞ்சத்தூள் போட்டுறாத, இப்ப போய் எதுவும் போட்டுறாத. ஓ, மிளகு பொடி போட்டதுனால பருக்கு கருப்பா இருக்காங்க. அவன் வந்து எது ஏதோ மிளகு பொடி, அப்புறம் எது ஏதோ ஜீரகம் எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி நெட்டில் பார்த்து செஞ்சிருக்கான்.
ஜீரகம்.
இவனுடைய இந்த சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சாப்பி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆனால் டேஸ்ட்டை வந்து நான் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். ஒரு பீஸ் எடுத்து கொடுறா கதிர், நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் டேஸ்ட்டு. சூடாக இருக்கே, செம்மையாக இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் காரம் மட்டும் கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுக்கடா கதிர். சூப்பராக செஞ்சுருக்கான். சும்மா சொல்லக்கூடாதுடா கதிர், உன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு சமையல் மாஸ்டர்லாம் நான் உருவாக்கிட்டேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுடா.